அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ டீ செய்ய போகிறோம். இந்த ஆவாரம் பூ டீ எப்படி செய்கிறான்னு பார்த்துங்க. இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது இது. ஆமாம், அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ. இதுதாங்க ஆவாரம் பூ. ஆவாரம் பூ ஒரு கையளவு, ஒரு இலை, ஒரு பட்டை, ஒரு நாலு லவங்கம், ஒரு ஏலக்காய். இவ்வளோ தாங்க ஆவாரம் பூ. இதை வந்து ஆல்ரெடி நான் கிராமத்துலேருந்து எடுத்துன்னு வந்து நல்லா நேரில் உலர வச்சு காய வச்சு, அதான் காய வச்சு வச்சுருக்கேன். இந்த ஆவாரம் பூ உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இப்போ நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது ரெண்டு டம்ளரு வத்துறா மாதிரி நம்ம காய வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், ஆவாரம் பூ இதில் போட்டு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ரெண்டு டம்ளர் வரா மாதிரி இது நல்லா காய வைக்கணும். ஆமாம், இந்த ஆவாரம் பூ டீ குடிச்சிங்கன்னா காலையில் சுகர் பேஷண்ட்டுக்கு எல்லாம் அவ்வளோ நல்லது. இது கூடவே ஒரு இலை போட்டிருக்கேன், ஒரு பட்டை போட்டிருக்கேன், நாலு லவங்கம் போட்டிருக்கேன். இது எல்லாமே மருத்துவ குணம் வந்து இருக்குது. சரிங்களா? இது நல்லா கொதிக்கட்டும். ரெண்டு டம்ளர் சுரங்கணுன்னு எப்படி வருதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள் எப்படி கொதிச்சிருக்கு பாருங்கள். கலர் எவ்வளோ அழகாக மாறி இருக்குது பாருங்கள். இந்த ஆவாரம் பூ வந்து காஞ்ச பூவுனால கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம அப்படியே பச்சையாக செய்தால் சீக்கிரமாக வெந்துடும். நம்ம காஞ்ச பூ போட்டதுனால கொஞ்சம் லேட் ஆகும். அப்போ தான் அந்த ஜூஸ்லாம் தண்ணியில் இறங்கும். இலையும் காஞ்ச இலையாக இருக்கா, அப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய்லாம் இருக்குது. இதெல்லாம் எல்லாமே ட்ரையான மெட்டீரியல் இது. அதனால் நல்லா கொதிச்சாதான் அதில் இருக்கிற ஜூஸு எல்லாமே வெளியே வரும். நல்லா கொதிக்குது பாருங்கள். நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ரெண்டு டம்ளராக அது சுண்டணும். ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி போட்டிருக்கேன். இவ்வளோ கலர் மாறி இருக்குது பாருங்கள். இதுதான் ஆவாரம் பூ டீ.
இந்த டீயை டெய்லி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லது. ஆனால் யாரும் சாப்பிட்றதில்ல. ஆமாம், இது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கிடைக்கும் அந்த பூ. இதை வந்து பயிர் வச்சோ இதெல்லாம் வளர்க்கவே முடியாது. எங்கள் ஊரில் போனால் காட்டில் இருந்தது. காட்டில் தானாக வளரும் அது ஆவாரம் பூ. இது பயிர் வச்சுலாம் வளர்க்கவே முடியாது. இந்த காட்டில் போய் பறிச்சுட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணி காய வச்சு வச்சுருக்கேன். இது டெய்லி சாப்பிட்டீங்கன்னா, டீ காஃபிக்கு பதிலாக இது சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஆமாம், இதயம் அடைப்பு உள்ளவங்க சாப்பிட்லாம், சுகர் பேஷண்ட்டு சாப்பிட்லாம், த்ரோட் இன்ஸ்பெக்ஷன் உள்ளவங்க சாப்பிட்லாம், நுரையீரல் சம்மந்தப்பட்ட வியாதி உள்ளவங்க சாப்பிட்லாம். இந்த டீக்கு அவ்வளோ மகத்துவ குணம் இருக்குது. பலர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, நானும் கேள்விப்பட்டேன், சாப்பிட்ருக்கேன். அருமையாக இருக்குது. பாருங்கள் எப்படி நல்லா சுண்டுட்டோம். ஒரு ரெண்டு டம்ளரை சுண்டாதான் அந்த ஜூஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அப்பப்போ கிளறி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஜூஸ் வந்துச்சு. கலர் பாருங்கள் எப்படிங்குது, சும்மா தங்கம் மாதிரி இருக்குது பாருங்கள். தங்க கலராக இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். இன்னும் அதில் இருக்கிற ஜூஸ்லாம் நல்லா இறங்கும், இன்னும் கலரு நல்லா வரும். ஆவாரம் பூ ஜூஸு இன்னும் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அப்படி மூடி வைப்போம். இப்போ பாருங்கள், நல்லா சுண்டி ஒரு ரெண்டு டம்ளராக வந்துடுச்சு. போதும், ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி சாப்பிட்றேன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், ஆவாரம் பூ டீ டீ ரெடி. இப்போ என்ன பண்ண போகிறேன், நாட்டு சக்கரை போட போகிறேன். சர்க்கரையே யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா இதுக்கு சுகருக்கு சாப்பிட்றது, உடம்பு உள்ள வியாதிகளுக்கு சாப்பிட்றது, இதயம் நோய் உள்ளவங்களும் சாப்பிட்லாம். பொதுவாக நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. நாட்டு சர்க்கரை, ஒரிஜினல் நாட்டு சர்க்கரை ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
ரெண்டு ஸ்பூனு போட்டுக்கிறேன். கூட இன்னொன்று செய்ய போகிறேன். இதை பாருங்கள், தேன். தேன் வந்து தேவையான அளவு தேனை ஊற்றிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் தேனை மட்டும் யூஸ் பண்ணி சாப்பிடுங்க இருக்கிறவங்க, இல்லாதவங்க நாட்டு சக்கரை மட்டும் யூஸ் பண்ணி சாப்பிடுங்க. நான் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணியிருக்கேன். தேனும் ஊற்றிருக்கேன், நாட்டு சக்கரையும் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு எல் ஒரு எலுமிச்சை பழம் வாங்கி வந்து பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சை பழம் பெரிய சைஸு. ஒன்று போட்டிங்கன்னா எலுமிச்சை பழம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், எலுமிச்சை பழம் டாமினேட் பண்ணும். அதனால் என்ன பண்ணால் ஆஃப் போட்டுங்க போதும். ஆஃப் எலுமிச்சை பழம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதை அதுவும் கூட சேர்த்துங்க. எலுமிச்சை பழம் ஜூஸ் ஆப்பு போதும். ஃபுல்லாக போட்டிங்கன்னா அப்புறம் லெமன் டீ மாதிரி ஆகிடும். ஒரு ஆஃப் போட்டிங்கன்னா போதும். ஒரு ஆஃப் லெமன் பிழிஞ்சிங்கன்னா அதுவே போதும். இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த டீயை இதில் ஊற்ற போகிறோம். இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம வடி காய்ச்சின அந்த ஆவாரம் பூ டீ வடிகட்டுறதுனா வடிகட்டுக்கலாம். இது அடியில் தங்கி இருக்குது, அதனால் நான் ஊற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க, ஆவாரம் பூ டீ ரெடி. பாருங்கள் கலர் எப்படி இருக்குது பாருங்கள். தேன் கலந்துருக்கேன், நாட்டு சக்கரை கலந்துருக்கேன், ஒரு அரை எலுமிச்சை பழம் ஜூஸ் பிழிஞ்சிருக்கேன். பாருங்கள் கலர் எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக ஆயிடுச்சுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நாட்டு சக்கரை, தேன், சும்மா ஃப்ளேவருக்காக புதினா இலை ஒரு ரெண்டு போட்டுக்குங்க.
புதினா இலை சேர்த்துங்கன்னு வச்சுங்க, இன்னும் ஃப்ளேவர் அருமையாக இருக்கும். டெய்லி காலையில் சாப்பிடுங்க இதை. இதை சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நானே அனுபவிச்சிருக்கேன், நல்லாவே இருக்குது, சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. ஆவாரம் பூ டீ ரெடி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.